சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடலோர் எம்பாவாய். திருப்பாவை 14. இப்பாடல்களில் கண்ணனை இசையோடு பாடியது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒளி வழிபாடு. இறைவனை ஜோதி வடிவானவன் என்கிறார் vallalar. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பது அவர் வாக்காகும். உலகில் ஒளியிலிருந்தே அனைத்து பொருட்களும் தோன்றின என்பது அறிவியல் கருத்தாகும். நேசமுள்ள வான்சுடரே என்பது மகாகவி பாரதியின் பாடலடியாகும். ஒளியிலிருந்தே அனைத்தும் தோன்றின என்னும் இச்சிந்தனைக் கருத்து ஆண்டாள் பாடலில் வெளிப்பட்டுள்ளது. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்று இறைவனைக் குறிப்பிடுகின்றார் ஆண்டாள். கண்ணனின் இருகண்கள் திங்களும் ஆதித்தனும் ஒரு சேர எழுந்ததாக ஆண்டாள் வருணிக்கின்றார். இதையே பாரதியார் சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ என்கிறார். திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கணிரண்டும் கொண்டு எங்கள்மேல் நோக்குதியேல் எங்கள்மேல் சாபம் இழிந்தலோர் எம்பாவாய். திருப்பாவை 22.